Welcome to Trouble Free Online Service. Trouble Free Online சர்வீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா S R B and D R B, State Recruitment Bureau and District Recruitment Bureau ரெண்டுக்கான நோட்டிஃபிகேஷன்றது release பண்ணிட்டாங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு. அண்ட் ஸ்டேட் லெவல் அப்பெக்ஸ் இன்ஸ்டியூஷனுக்கு இருக்க வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்தெந்த தவறுகள்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன ரெடியாக வச்சுருக்கணும், தென் டிசிஎம் ஹெச்டிசிஎம் படித்தவங்க வந்து போனாஃபைட் சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டாக வாங்கி அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நியூ SRB அண்ட் டிஆர்பிக்கான டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல்ன்றது நாளைக்குன்றது அப்டேட் பண்ணிடுவோம். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து அப்ளை ப்ரொசீஜரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக வந்து எடுத்துக்கோங்க. நீங்களே அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு கேம் ஸ்கேனரோ டேப் ஸ்கேனரோ யூஸ் பண்ணி நல்லா தெளிவாக வந்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுத்த அந்த எம்பி அளவுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இமேஜ் இருக்குன்னா அதை வந்து நீங்கள் ரெடியூஸ் இமேஜ் வெப்சைட் இருக்கும், அதில் போயிட்டு உங்களோட இமேஜ் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். கேபி சைஸை பிடிஎஃப் வந்து ரெடியூஸ் பண்ணணுன்னா சைஸை I love பிடிஎஃப்னு ஒரு இது இருக்குது, அதில் போயிட்டு நீங்கள் வந்து தேவையான அளவு வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் வந்து அவங்க வெப்சைட் கொடுத்துருப்பாங்க. அதோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு தனித்தனி டிஆர்பி இருக்குது. அப்ளை பண்ணும்போது எல்லோரும் செய்கிற தப்பு என்னென்னா, க க கம்ப்யூட்டர் சென்டர், நெட் சென்டரை போய் அப்ளை பண்ணுறீங்க. அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரியாது. அவங்க ஜென்ரலாக வந்து ஐபிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், ஜென்ரலாக ஒரு வெப்சைட்டில் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டிஆர்பி எக்ஸாம் அப்ளை பண்ணணும்னு சொன்னோடனே, இப்போ எக்ஸாமுக்கு சென்னை டிஆர்பிக்கு அப்ளை பண்ணணும், திருச்சி டிஆர்பிக்கு அப்ளை பண்ணணும், சேலம் டிஆர்பி டிஆர்பிக்கு அப்ளை பண்ணணும்னு நீங்கள் சொல்ல சொல்லும் போது அவங்க ஜஸ்ட்டு கூகுளில் வந்து சேலம் டிஆர்பியோ ஒரு திருச்சி டிஆர்பியோ டைப் பண்ணுவாங்க. டைப் பண்ணும்போது அது ரேங்க் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் வராமல் இருக்கலாம். இப்போ ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டோட டிஆர்பியோட வெப்சைட் வந்து ஃபஸ்ட்டில் வந்துடும். ஸோ அதை கிளிக் பண்ணி அவங்க அப்லோட் பண்ணிடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க தெரியாமல் இருக்கும். லாஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்தது. கடைசி இன்டர்வியூ அப்ளை இன்டர்வியூ கார்டு வரும்போது வந்து சாரி அதாவது ஹால் டிக்கெட் வரும்போது வந்து அவங்களோட இதில் வந்து எனக்கு மாறி வந்திருக்கு, வேறு டிஸ்ட்ரிக் வந்திருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அப்ளை பண்ணும்போது அவங்களோட டிஸ்ட்ரிக் வந்து மாற்றி அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனி வெப்சைட் இருக்குது, அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுங்கள். ஸோ டிஆர்பி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கும், SRB அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் தேதி நடக்கிறதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ப்ரொசீஜர், வெப்சைட்ஸ் என்ன எல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. நம்மளுடைய வெப்சைட்ஸில் வந்து கொடுத்துருப்போம் முப்பத்தெட்டு மாவட்டத்தோட லிங்கும், சேலம் டிஸ்ட்ரிக் அண்ட் வந்து மதுரை, சிவகங்கை அண்டு கரூர், நாமக்கல், திருப்பூர் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கான லிங்க் வந்து கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும் அல்லது எதாக இருந்தாலும் நீங்கள் அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஆர்பிக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது இங்கே கிளிக்குன்னு இருக்க இந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா SRB நோட்டிஃபிகேஷன் போகும். SRB பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜாப்புன்றது சென்னையில் தான் இருக்கும். ஸோ இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து எஸ்ஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட்குள்ளே போயிடும். இதில் வந்து டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்ன இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து வந்துடும் உங்களுக்கு.
இப்போ SRBயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேகன்சிஸ் லெவல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, அதாவது ஸ்டேட் அப்பெக்ஸ் பேங்க்னு சொல்லுவாங்க, அதில் மொத்தமாக இரநூத்தி பதினோரு வேகன்சிஸ் இருக்குது. சேலரி லெவல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபது ரூபாயில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபது ரூபாலேருந்து தொண்ணூத்தாறாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் இருக்கும். தமிழ்நாடு மாநில கூட்டுறவு கூட்டுறவு மேலாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியில் எழுபத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. தென் தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தில் வந்து அறுபத்தஞ்சு வேகன்சியும், தமிழ்நாடு மாநில நகர கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கடன் சங்கங்கள் இணையத்தில் வந்து உதவியாளர் பணியிடங்களுக்கு ரெண்டு வேகன்சியும், தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் சென்னை உதவியாளருக்கு பதினாலு வேகன்சியும், தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் யூனியன் இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட் பத்து வேகன்சியும், மொத்தமாக முந்நூற்றி எழுபத்தேழு வேகன்சிஸ் வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸ் வந்து எவ்வளோ வந்து அவங்க கொடுக்குறாங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரி நூற்றி பதினாறும், பிசிக்கு வந்து தொண்ணூத்தொம்போதும், பிசி முஸ்லீமுக்கு பதிமூணு வேகன்சியும், எம்பிசி அண்ட் டிஎன்சி கேட்டகரிக்கு எழுபத்தி நாலு வேகன்சியும், ஆதி திராவிடருக்கு ஐம்பத்தாறு வேகன்சியும், ஆதி திராவிடரில் அருந்ததியருக்கு வந்து பன்னெண்டு வேகன்சியும், பழங்குடியினருக்கு நாலு வேகன்சியும், பின்னடைவு கா காலி பணியிடத்துக்கு மூணு வேகன்சியும் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு eligibility any degree plus D C M or H D C M, அப்படி இல்லைனா BCom cooperative, M Com cooperative அந்த மாதிரி முடிச்சிருந்தா வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிட அருந்ததியர், அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் வந்து கம்யூனல் கேட்டகரி, அதாவது B C, M B C, D N C, S C, S T இந்த மாதிரி கம்யூனிட்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது, வயது வரம்பு இல்லை. இதே நீங்கள் வந்து எந்த கம்யூனிட்டியுமே இல்லை, ஜென்ரல் ஓசியில் வரீங்கன்னா அவங்க முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும் வரைக்கும் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லை. இதர வகுப்பினை சார்ந்த ஓசி சார்ந்த முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்கன்னா ஐம்பது வயசு கொடுத்துருக்காங்க. இதர வகுப்பினை சார்ந்த மாற்றுத்திறனாளி ஓசி கேட்டகரியில் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. தென் அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அந்த இதில் வந்து அஞ்சல் வழி கூட்டுறவு பயிற்சியில் நீங்கள் வந்து முடிச்சிருந்தாலும், அதாவது சேல்ஸ்மேன் பேக்கருக்குலாம் அவங்க வந்து க இது பண்ணியிருப்பாங்க, அந்த டைமில் நீங்கள் டிசி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களும் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும்னா, விண்ணப்பதாரரின் புகைப்படம், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஐம்பது கேபிக்கு வந்து இருக்கணும், ஜேபிஜி ஆர் ஜேபிஇஜி அந்த ஃபார்மெட்டில் இருக்கணும், உங்களுடைய சிக்னேச்சர் ஐம்பது கேபிக்கும், ஜாதி சான்றிதழ் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இரநூறு கேபி பிடிஎஃப் ஃபைலில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் கூட்டுறவு பட்டய பயிற்சி சான்றிதழ், நீங்கள் வந்து டிசிஎம்ஓ ஹெச்டிசிஎம்ஓ முடிச்சதுக்கான அந்த சர்டிஃபிகேட் இரநூறு கேபியும், கூட்டுறவு பட்டய பயிற்சியை தற்போது நீங்கள் வந்து பயின்றுட்டு வரீங்கன்னா உங்களுடைய போனாஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அப்படி இல்லைனா பிஏ கோஆப்ரேட்டிவ், பிகாம் கோஆப்ரேட்டிவ் முடிச்சவங்களும் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். அவங்களோட இதில் வந்து book keeping, banking, cooperation, auditing அந்த பாடங்கள்லாம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா இரநூறு கேபி அளவுக்கு பிடிஎஃப் ஃபைல் இருக்கணும். ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்கன்னா அந்த ஃபைல் இரநூறு கேபியும், முன்னாள் இராணுவத்தினர் இருந்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ் இரநூறு கேபியும், பட்டப்படிப்பினை நீங்கள் வந்து டிகிரி வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இரநூறு கேபி. பட்டப்படிப்புனா பட்டப்படிப்பு மட்டும் தகுதி இல்லை, பிஎஸ்டிஎம் யார் எலிஜிபிள்னா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். இடையில் நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தாலும் இந்த பிஎஸ்டிஎம் கிளைம் பண்ண முடியாது. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் தமிழ் மீடியம் படித்தேன், ஒன்பதாவது மட்டும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு மீதி பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் மீடியம் படித்தேன், டிகிரியும் தமிழ் மீடியம் அப்படி படிச்சிருந்தாலும் இந்த ஒன்பதாவதுன்றது இங்கிலீஷ் மீடியம் ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது.
நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் இந்த பிஎஸ்டிஎம்க்கு தாராளமாக எலிஜிபிள். இது தொடர்பாக சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. பட்டப்படிப்பு முடித்ததற்கான சான்றிதழ் இரநூறு கேபி. நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இரநூறு கேபி அளவுக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் இப்போ இதுக்கான அப்ளை லிங்க்குள்ளே எப்படி போகிறது அப்படின்னு இருக்க இந்த பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் அப்ளைன்ற ஆப்ஷன் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஆர்பிக்கு இதே மாதிரி தான், அதே வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன் எப்படின்னு. நம்ம கொடுத்த அந்த லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக் எடுத்துப்போம். திருவண்ணாமலை இருக்குன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே அதோடைய இதுக்குள்ளே வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் லிங்க், நோட்டிஃபிகேஷன் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் அப்ளைன்னு இருக்குங்களா, அப்ளை கிளிக் பண்ணால் கிளிக் ப கிளிக் பண்ணி அப்ளை பேஜ்குள்ளே போய்க்கலாம். இது கீழே வந்து லோடாக இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும். ஸோ எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது எல்லாமே. இந்த தடவை பார்த்தீங்கன்னா டிசிசிபி ப்ளஸ் வந்து பேக்ஸ் லெவலில் இருக்குது. பிரைமரி அக்ரிகல்ச்சர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு இருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ உதவியாளருக்கு இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாலேருந்து தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். கம்யூனிட்டி லெவலில் வந்து எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. தென் நகர கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், இந்தமாரி வந்து மொத்தமாக எண்பத்தேழு வேகன்சிஸ் வந்து இருக்குது. இந்தமாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நீங்கள் போய் அப்ளை பண்ணணும் அதோடைய வெப்சைட் லிங்கில். ஸோ இப்போ நான் இந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி வெப்சைட் இருக்குன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் தனியாக டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் திருவண்ணாமலைன்னு இருக்குங்களா. தென் அப்படி இருக்கும்போது மற்ற டிபார்ட்மெண்ட் வந்து வரும். ஸோ அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் இப்போ சேலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலம் இந்த இடத்துல இருக்கும். உங்களுடைய வெப்சைட்டை ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. கடைசியில் அப்ளை பண்ணிவிட்டு மாற்றி பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ண வேணாம், சரிங்களா? இதில் அப்ளைன்னு இருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம் வந்து என்ட்ரி பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்கள் என்ன name, name of the applicant, உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். மார்க் மாற்றி இருந்ததுன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு இஷ்யூ ஆகும். உங்களோட டேட் ஆஃப் பர்த் அண்ட் உங்களுடைய தந்தையார் பெயர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இனிஷியலோட போட்டுக்கோங்க. ஃபாதர் நேம் ப்ளஸ் வந்து இனிஷியலோட போட்டுக்கோங்க. மதர் நேம் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இனிஷியலை கடைசியில் போட்டுக்கோங்க மேக்ஸிமம். தென் ஜெண்டர், பாலினம் ஆனா மேனா, ஆனா பெண்ணா, மேர மேரிட்டல் ஸ்டேட்டஸ் திருமணமானவரான்னு கேட்டிருக்காங்க. விண்ணப்பதார் பிறந்த இடம் எந்த இடம் கேட்டிருக்காங்க. சொந்த மாநிலம், தாய்மொழி, தேசிய இனம், தென் மதம், எந்த ரிலீஜனில் வருவீங்க, எந்த கம்யூனிட்டின்னு கேட்டிருக்காங்க. அதை கிளிக் பண்ணி வந்து எந்த கேட்டகரியில் வருவீங்களோ அதை செக் பண்ணிக்கோங்க. தென் அதுக்குள்ளே வந்து உங்களுடைய கம்யூனிட்டி நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மாற்றுத்திறனாளியா ஆம்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினராக கேட்டிருக்காங்க, அதையும் அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து தேர்வாணையம் அல்லது வேறு எந்த பணி நியமன முறைமையினோ தேர்வுகள் அல்லது தெரிவுகளில் கலந்து கொள்ளும் உரிமையிலிருந்து தங்களை நிரந்தரமாக வந்து தகுதியின்மை செய்யப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் ஆம் மேக்ஸிமம் அதில் யாரும் இருக்க மாட்டீங்க, இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. பணி விவரம் நீங்கள் வந்து எம்ப்ளாயா அன்எம்ப்ளாயின்னு கேட்டிருக்காங்க, அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாயினா எம்ப்ளாயின்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஆம் கொடுத்தீங்கன்னா எங்கே ஒர்க் பண்ணுறீங்க எல்லாம் டீட்டெயில் ஃபில் பண்ணணும். ஸோ ஒர்க் பண்ணலன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுங்க, மாற்றி கொடுத்துறாதீங்க. தென் தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம் கொடுத்துருங்க. என்ன லாங்குவேஜில் படிச்சிங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, கல்விக்குழு ஸ்டேட் போர்டை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. சிபிஎஸ்சி இருந்தால் சிபிஎஸ்சி, சான்றிதழ் என்ன மென்ஷன், சர்டிஃபிகேட் நம்பர் வேறு, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வேறு, மாற்றி கொடுத்துறாதீங்க. தென் நீங்கள் வந்து டுவெல்த்து அப்படி இல்லைன்னா டிப்ளமோ படிச்சிங்கன்னா அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டுவெல்த்து படிச்சிங்கன்னா ஹெச்எஸ்சின்னு இருக்கிறத கிளிக் பண்ணணும். எந்த மாதம் வந்து பயிற்சி தேர்ச்சி பெற்றீங்க, பயிற்று மொழி என்ன, கல்விக்குழு என்ன, ஸ்டேட் போர்டா என்னன்னு கேட்டிருக்காங்க, அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் நம்பர் அதேமாதிரி மென்ஷன் பண்ணிங்க. டிகிரி யூஜி டிகிரி என்ன முடிச்சிங்களோ அதை பிஏ ஆர்ட்ஸா சயின்ஸா அதை கொடுத்துட்டு முதன்மை பாடம் என்ன முடிச்சிங்க, மேக்ஸா கெமிஸ்ட்ரியா என்னன்னு வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. தேர்ச்சி பெற்ற மாதம், பயிற்று மொழி தமிழா இங்கிலீஷா, தேர்வு குழுமம் என்ன, சான்றிதழ் என்னென்ன அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஜி படிக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக five year integrated degree M Com cooperative management, M A M A cooperation அந்த மாதிரி முடிச்சிட்டிங்கன்னா அதையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். தென் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரண்ட் நீங்கள் தற்போது கூட்டுறவு பயிற்சி நிலையத்தில் கூட்டுறவு பட்டயப்படிப்பை நேரடியாகவோ அஞ்சல் வழியாக கற்றுக்கொண்டிருப்பவரா? இப்போ படிக்கிறீங்க அப்படின்னா ஆம் கொடுத்து ஃபில் பண்ணணும். கொடுத்துட்டு என்னென்னா name of the cooperative training institute, உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாம் அந்த போனஃபைட் நம்பர் மென்ஷன் பண்ணணும். இல்லை நான் இப்போ மு ஆல்ரெடி முடிச்சிட்டிங்கன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு கே படிப்புகளில் நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணி இதில் போட்டுருங்க. அதாவது diploma in cooperative management T N T N C நடத்துகிற அதை முடிச்சிருக்கீங்களா, இல்லை ஹெச்டிசி முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டுருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு பயிற்சி நிலையத்தின் பெயரை இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர் உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் இருக்கும், அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. டிகிரி பேட்டர்ன் நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் டூ அந்த பேட்டர்னில் தான் முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி முடிச்சிருந்தா தான் நீங்கள் எலிஜிபிள். ஸோ ஆம் கொடுத்துருங்க. தென் வந்து உங்களுடைய மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்கன்னா ஆம் கொடுக்கணும். ஸோ ஆம் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன எந்த ஸ்டாண்டர்ட்லாம் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் வந்து ஒன் டூ டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்கன்னா அதோடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுங்கள். டிகிரி மட்டும் அப்லோட் பண்ணாதீங்க. ஏன்னா எலிஜிபிள் ஒன் டூ டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் இந்த ஜாப் இல்லை, எந்த கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் எலிஜிபிளாக இருக்கும். சரிங்களா? அடுத்து உங்களுடைய அட்ரஸை கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. கால் அட்ரஸ் எல்லாமே நீங்கள் கொடுக்குற எந்த அட்ரஸ்க்கு தான் வரும், சரியாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. தென் அடுத்து வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. தென் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. என்ன முடிச்சிருங்க, கோஆப்ரேட்டிவ் சர்டிஃபிகேட் அப்படின்னா cooperative diploma bonafide certificate, B A கோஆப்ரேஷனாக என்ன முடிச்சிருக்கீங்களோ அதை அப்லோட் பண்ணணும். செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்டப்படிப்பு டிகிரிக்கான சர்டிஃபிகேட் இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசி முடிச்சிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட், இல்லை படிச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட், ஹெச்டிசி முடிச்சிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா டிகிரி கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட். ஸோ என்ன டிகிரி முடிச்சிங்களோ அதை மென்ஷன் பண்ணிடுங்க. அப்ளை பண்ணும்போது தெளிவாக அப்ளை பண்ணிங்க. நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தான் அப்ளை பண்ணுறீங்களா, அதை நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் வேணால் அப்ளை பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற டிஸ்ட்ரிக் அதுவான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் சென்டரில் தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து அவங்கள வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்களே அப்ளை பண்ணுறதுனாலும் கொஞ்சம் கவனமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். தென் நமக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு S R B state recruitment bureau and district recruitment bureau ரெண்டுத்துக்கும் நடக்கிற எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நாளைக்கு வந்து ஷெடியூல்ன்றது ரிலீஸ் பண்ணிடுவோம். அதுக்கான அட்மிஷன் ப்ராசஸும் வந்து போயிடும். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் தெரிவிங்க. மொத்தம் நம்மளுடைய முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டான லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.